வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் ரீப்போ ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க RBI. 5.25 அப்படின்னு சொல்லிட்டு ரேட் கட் பண்ணியிருக்காங்க. அது பண்ணினதுக்கப்புறம் ஃபிக்ஸட் டெபாசிட்டோட ரேட்ஸும் கம்மியாகும் அப்படிங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது சார்பாக நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க, இப்போ என்னோட ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாம் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு எஸ்ஐபி தொடங்கலாமா, அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாம் இந்த வீடியோவில் நாம் ஃபிக்ஸட் டெபாசிட்டை உடச்சிட்டு எஸ்ஐபி தொடங்கலாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரீப்போ ரேட்னா என்னது, அதுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் என்ன சம்பந்தம், எஸ்ஐபினா என்னது, நம்ம ஏன் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை உடச்சிட்டு எஸ்ஐபிக்கு வர்றதுக்கு மக்கள் விரும்புகிறாங்க, எஸ்ஐபி எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த ரீப்போ ரேட், அதாவது ரீபர்ச்சேஸ் ரேட்டை எளிமையாக நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, வங்கிகளுக்கு இடையில் கடன்கள் கொடுத்து வாங்கும்போது எவ்வளவு வட்டி கொடுப்பாங்களோ அதை தான் ரீப்போ ரேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வங்கி ஏ பிட்டிருந்து கடன் வாங்குறாங்கன்னா அவங்க எந்த ரேட்டில் வாங்குவாங்கன்னா 5.25% வாங்குவாங்க. இந்த ரேட்டை தான் RBI வந்து இப்போது 5.25ன்னு தீர்மானிச்சிருக்காங்க. இந்த இடத்துல ரெண்டு வங்கி அப்படிங்கிறத விட நம்ம சென்ட்ரல் பேங்க்கையும் சேர்த்து பேசலாம். சென்ட்ரல் பேங்க்கு கிட்ட போய் ஒரு பேங்க்கு கடன் வாங்குறாங்க அப்படின்னா 5.25 வட்டி கொடுக்கணும். அந்த அளவில் புரிஞ்சுக்கலாம். இந்த வட்டி ஏன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்தியாவில் மற்ற எல்லா கடன் பத்திரங்களும் இந்த வட்டியின் அடிப்படையில் தான் வந்து இயங்கும். ஒரு சென்ட்ரல் பேங்க்கிட்ட நம்ம வாங்குற பணத்துக்கு 5.25% நம்ம வட்டி கொடுக்கணும்னா, வங்கிட்ட இருந்து மக்கள் வாங்குற கடன் அதை விட ஒரு 1.5% 2% அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இது ஃபிக்ஸட் டெபாசிட் எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ இருக்கிற ரேட் வந்து அரௌண்ட் 6.65 வரைக்கும் இருக்குது. HDFCயில் 6.65 வரைக்கும் தராங்க. நம்ம 6% வச்சுக்கலாம். இந்த ரேட் கட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டும் 6க்கு கீழே வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ரீப்போ ரேட்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கும் வங்கிக்கும் என்ன சம்மந்தம் தெரிஞ்சுக்கிட்டோம், ரீப்போ ரேட்டுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த ரேட் கட்டால மார்க்கெட்டில் பங்குச்சந்தையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ள பார்ப்போம். ரீப்போ ரேட் கம்மியாகுது அப்படின்னா வங்கிகள் கொடுக்கின்ற கடனுக்கான வட்டி தொகையும் கம்மியாக்கிடுவாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மக்களுக்கு முக்கியமாக தொழில் செய்பவர்களுக்கு குறைந்த வட்டியில வந்து கடன்கள் கிடைக்கும். குறைந்த வட்டியில கடன்கள் கிடைக்கும் போது என்ன பண்ணுவாங்க, தொழில் செய்பவர்கள் அதிகமாக பணத்தை வந்து வங்கியிலிருந்து வாங்கி தங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்துவார்கள். அப்படி விரிவுபடுத்தும் போது என்ன ஆகும், நாட்டில் வந்து தொழில் வளர்ச்சி வந்து பெருகும். இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ ரீப்போ ரேட் பார்த்தோம், ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் பார்த்தோம். அப்படியே எஸ்ஐபிக்கு வாங்க. எஸ்ஐபி எங்கே இன்வெஸ்ட் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, பங்கு சார்ந்த எஸ்ஐபி எங்கே இன்வெஸ்ட் செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தையில் முதலீடு செய்யப்படுது. பங்குச்சந்தை எப்படி உயரும்? நம்மளோட பொருளாதாரம் உயர்ந்தால் உயரும். இதுதான் அதோட செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போது வட்டி விகிதம் குறையுது அப்படின்னா நம்மளுடைய பங்குச்சந்தை உயரும், பங்குச்சந்தையில் முதலீடு செய்கின்ற எஸ்ஐபியும் உயரும் அப்படிங்கிறது இந்த மூன்றுக்கும் உள்ள தொடர்பு. Repo rate, fixed deposit rate, SIP rate. அடுத்து நாம் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டோட குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு 6% ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கொடுத்தாலும் மிகவும் பாதுகாப்பானது. 6% அப்படிங்கிறது உறுதி. நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அது 1,06,000 ரூபா மாறும். அதுக்கப்புறம் அந்த 1,06,000 ரூபாய்க்கு திருப்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 6% கிடைக்கும். இதுக்கு கீழே இறங்கவே இறங்காது. 1 லட்சத்துக்கு கீழே உங்களுக்கு பணம் வரவே வாய்ப்பே கிடையாது. ஆனால் எஸ்ஐபியில் அப்படி கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா 60,000 ரூபாய்க்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது வேற ப்ராடக்ட்டு, எஸ்ஐபிங்கிறது வேற ப்ராடக்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம். நம்ம எஃப்டியை உடச்சிட்டு உடனே எஸ்ஐபியில் வந்து பணத்தை போட்டுடலாம், பெரிய அளவில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருவருடைய தேவைகளும் வெவ்வேறு. ஸோ அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய பண பின்புலம், பண பழக்கம் இதெல்லாம் ஆராய்ந்து தான் அவர் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எல்லாருமே அதிகமான லாபத்தை நோக்கி தான் ஓடுவாங்க. ஆனால் அப்படி ஓடக்கூடாது. நம்மளுடைய தேவை என்ன, நம்மளுடைய பாதுகாப்பு வளையம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஃபவுண்டேஷன் சரியாக இருக்கா? எடுத்துக்காட்டுக்கு நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டு, நம்மளுடைய மற்ற செலவுகள்லாம் கவர் ஆயிடுச்சா, கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நம்ம உறுதியாக வச்சுருக்கோமா, இதெல்லாம் செய்த பிறகுதான் எஸ்ஐபி போன்ற வளர்ச்சி தருகின்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வரணும். ஏன் அப்படி வரணும் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக அடிப்படையான ஒரு டெஃபனிஷன், அதிக ரிட்டர்ன் அதிக ரிஸ்க், குறைந்த ரிட்டர்ன் குறைந்த ரிஸ்க். நம்ம எஃப்டியில் வந்து ரிஸ்கே இல்லைன்னு சொல்கிறோம், அதனால தான் அதுக்கு 6% வட்டி தருது. எஸ்ஐபி வந்து அதிக ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறோம், 1 லட்ச ரூபா போட்டால் 60,000 ரூபா வரும்னு சொல்கிறோம், அதனால தான் அந்த 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எஃப்டிங்கிறது ஒரு வேற ப்ராடக்ட், எஸ்ஐபிங்கிறது வேற ப்ராடக்ட், ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ரெண்டுத்தையும் ஒன்றாக கருதி இதுல இருந்து நான் பணத்தை எடுத்து இப்படி போட்டுறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. சரி சார், இப்போ நீங்க எஃப்டியில் போடலாமா வேணாமா? 6% எனக்கு 6% விருப்பம் இல்லை, நான் ஏற்கனவே போட்ட பணத்தை எடுக்கணும், நான் அதிகமான எஸ்ஐபியில் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் போடும்போது என்ன வட்டி விகிதம் சொன்னாங்களோ அதே வட்டி விகிதம் தான் உங்களுக்கு அதோட முதிர்ச்சி தொகை வரும்போது கொடுப்பாங்க. இப்போ சொன்ன ரேட் கட்டுக்கும் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பாதிப்பு கிடையாது. ஸோ பதட்டப்பட தேவை கிடையாது.
ஆனால் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மீண்டும் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடணும் அப்படின்னு சொல்லும்போது புது ரேட் இருக்கும். அது வந்து குறைந்த ரேட்டாக தான் கட்டாயம் இருக்கும். அதனால் நீங்கள் அப்போ வந்து பணத்தை வெளியில் எடுத்துட்டு திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணும்போது எஸ்ஐபியில் கொண்டு வரலாம். இந்த எஸ்ஐபின்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, எஸ்ஐபி வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வேறு நினச்சிக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ நமக்கு இங்கே வட்டி விகிதம் கம்மியாயிடுச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 1990 மத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா 12%, 13% ஃபிக்ஸட் டெபாசிட்டில் தரப்பட்டது. அதுலேருந்து இப்போ நம்ம வந்து 6% அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். 2000 மத்தியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 5.4% அந்த அளவுக்கு கூட ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்ஸ் வந்து கொஞ்சம் கீழே போச்சு. எப்போல்லாம் நம்ம எக்கனாமி வந்து பூமாக இருக்கோ, எக்கனாமியில் பொருளாதாரம் பூமாக இருக்கோ, பங்குச்சந்தை வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கோ, அப்போல்லாம் இந்த ரேட் கட் அப்படிங்கிறது நடக்கும். இல்லை இந்த ரேட் கட் நடந்ததுனால தான் அது ரொம்ப பொருளாதாரம் வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணம் பொருளாதாரத்துக்கு வந்தால்தான் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய முடியும். அதுக்கு அந்த பணம் வருவதற்கு இந்த ரேட் கட் உதவுதுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இன்வெர்ஸ்லி கனெக்டட். இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பணத்தை நீங்கள் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நான் என்ன சொன்னாலும் கேட்கல, இந்த பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை சார், ஃபிக்ஸட் டெபாசிட்டே வேணாம், எனக்கு 6% 5.5%க்குலாம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, நான் முழுமையாக ரிஸ்க் எடுக்க முடிவு பண்ணிட்டேன், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு தான் வரேன், பங்குச்சந்தைக்கு தான் வரேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பணம் வந்து மொத்தமாக எடுத்துக்கொண்டு ஒரே நாளில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது முதலில் ஒரு பட்ஜெட் போட்டு உங்களுக்கு 6 மாதத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், ஒரு வருடத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், 3 வருடத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், 5 வருடத்துக்கு மேலே எனக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை, இல்லை பணம் தேவைப்படாது அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இதில் இந்த 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் தேவைப்படுகின்ற பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் லிக்விடில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இதில் நீங்கள் எவ்வளோ பணம் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். முதல் நாளே இங்கே எஃப்டியில் நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் லிக்விடில் போடலாம், கவலையே பட தேவையில்லை. ஒரு வருஷம் கழிச்சு இல்லை அதுக்குள்ளேயே நீங்கள் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து லாக்இன் பீரியட் கிடையாது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்க பெரிய சிக்கலே, நீங்கள் பணத்தை போட்டீங்க, அது ஒரு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களால் எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் லிக்விடில் அப்படி கிடையாது. நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான பணத்தை தான் அதில் போடுறோமே தவிர நீங்கள் போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு எப்போ வேணால் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் 10 லட்ச ரூபா போடுறீங்க, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கொண்டு வரணும், அது எனக்கு ஒரு வருஷத்தில் தேவைப்படும் அப்படின்னா லிக்விட் ஃபண்ட்ஸில் 10 லட்ச ரூபாவை ஒரே நாளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது இன்வெஸ்ட்னு சொல்லக்கூடாது, பார்க் பண்ணலாம்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு ஒரு வருடத்துலேருந்து ஒரு 3 வருடம் வரைக்கும் தேவைப்படுகின்ற பணத்தை நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் டெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும். 3 வருடத்துலேருந்து 5 வருடம் வரைக்கும் தேவைப்படுகின்ற பணத்தை கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுகின்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் முதலீடு செய்து வைக்கலாம். ஸோ நம்ம வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ஷார்ட் டேர்ம் பாண்டில் முதலீடு பண்ணிக்கின்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ முதல் வருடத்துலேருந்து 5 வருடம் வரைக்கும் நம்ம பிளான் பண்ணிட்டோம். இந்த பணத்தெல்லாம் நீங்கள் வந்து 10 லட்சமாக இருந்தாலும் சரி, 50 லட்சமாக இருந்தாலும் சரி, 1 கோடியாக இருந்தாலும் சரி, ஃபிக்ஸட் டெபாசிட் முதிர்ச்சி அடைஞ்ச உடனே எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அடுத்தது 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டிக்கு கொண்டு வரணும். இதுதான் உங்களுக்கு க்ரோத் கொடுக்க போகுது. நீங்கள் லிக்விட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் என்ன கிடைச்சதோ அந்த ரேட் அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கிடைக்கும், 1% 2% அதிகமாக கிடைக்கும். 5 ஆண்டுகள் அந்த கார்ப்பரேட் பாண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்னும் கூடுதலாக 1% கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டியில் தான் உங்களுக்கு மிக அதிக அளவில் சராசரியாக 15% அப்படிங்கிற தரவுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த ரேட்லேருந்து நமக்கு கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணும்போது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அது 10 லட்சமாக இருக்கட்டும் 50 லட்சமாக இருக்கட்டும், ஃபிக்ஸட் டெபாசிட் முடிஞ்ச உடனே மொத்தமாக வந்து நீங்கள் முதலீடு செய்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கத்துடன் இருப்பது. அதனால தான் 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை நம்ம இங்கே கொண்டு வரணும்னு சொல்கிறோம். அப்படி கொண்டு வருகிற பணத்தையும் நீங்கள் ஒரே அடியாக முதலீடு செய்யக்கூடாது. முதலில் லிக்விட் ஃபண்ட்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஈக்விட்டி ஃபண்டுக்கு மாற்றணும். அது உங்களுடைய ரிஸ்க் ஆப்டிடியூட் பொறுத்து, ரிஸ்க் கெப்பாசிட்டியை பொறுத்து 6 மாத கால பீரியட் அப்படிங்கிற அளவில் ஒரு எஸ்டிபி நீங்கள் போட்டு வைக்கலாம். லிக்விடில் ஃபஸ்ட்டு 50 லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அதன் பிறகு 6 மாத அடிப்படையில் வந்து நீங்கள் 50 லட்சத்தை 6ஆல் வகுத்துட்டு மாதந்தோறும் நீங்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு மாற்றலாம். அது 12 மாதமாகவும் மாற்றலாம், இல்லை 1.5 வருஷமாகவும் மாற்றலாம். உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து, உங்களுடைய அந்த நாலேஜை பொறுத்து நீங்கள் மாற்றலாம். ஆனால் மொத்தமாக நீங்கள் வந்து முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு பங்குச்சந்தை ஒரு 10% 20% வந்து கீழே போச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து வெளியே வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பணத்தை வந்து டிப்ளாய் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நமக்கு ரீப்போ ரேட் கம்மியாகுனா ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டும் கம்மியாகும். அப்படி கம்மியாகும்போது நீங்கள் அதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கணுமா அப்படிங்கிறத டிசிஷன் உங்களை பொறுத்து தான் எடுக்க முடியும். ரேட்டு கம்மியாச்சு அப்படிங்கிறதுனாலே ஃபிக்ஸட் டெபாசிட் தப்பு கிடையாது. உங்களுடைய தேவையை பொறுத்து அந்த இது மாறும். சிலருக்கு still fixed deposit is very vital அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க எப்படி வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுடைய பணத்தை மாற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து இது மாதிரி தலைப்புகளில் நம்ம பேசுவோம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.